Morning, happy morning. இனிய காலை வணக்கம். வாருங்கள் வாருங்கள். மகாலட்சுமி சிஸ்டர் வாங்க வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். Good morning. இதயம் இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. Welcome sister, good morning, happy morning. இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இதய திருடா, thank you thank you thank you தங்கமே. வாங்க. அப்பா எந்த ஊருன்னு தெரியுமா? எந்த ஊர் தெரியுமாவா? என்ன சொல்கிறீங்க? லட்சுமி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க திருடா. திருடா காப்பி சாப்பிட்டாச்சா திருடா? என்னாச்சு சோகம்? ஏன் பதிலே இல்லாமல் இருக்கீங்க திருடா? அப்பா என்னப்பாச்சு? எந்த ஊர் தெரியுமான்றீங்க? என்ன நீங்கள் எந்த ஊரா? திருடா வணக்கம், thank you. வணக்கம் நாகலட்சுமி அப்படிங்கிறாங்க. அப்பா வணக்கம் இதய திருடா சொல்கிறாங்க. வணக்கம் நாகலட்சுமி சொல்கிறாரு. பாசம் பாப்பா.
அப்பா மெசேஜ், சில மெசேஜ் உனக்கு காட்டலையா? இல்லையே. ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன். எந்த ஊருக்குப்பா போகிறீங்க? காமிக்கலையேப்பா. ஒரு மெசேஜை மிஸ் பண்ணிட்டேம்மா. இல்லையே. ஓ, அப்பா ஊருக்கு போகிறேன்னு. ஆ, ரொம்ப தூரம். எங்கே போகிறீங்கப்பா? எந்த ஊருன்னு தெரியுமா? தெரியாதே, சொல்லுங்கள். முன்னாடி படித்தேன், இப்போ தான் பார்த்தேன். ஆள் மெசேஜ் கொடுத்தேன்ப்பா, இப்போ தான் வந்துச்சு. அப்பா ஊருக்கு போகிறேன். எந்த ஊருக்குப்பா போகிறீங்க? எந்த ஊர் போகிறீங்கப்பா? எந்த ஊருக்கு?